Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
அதிமுகவை தங்கள் கூட்டணிக்கு இழுக்க பாஜக தீவிரமா முயன்று வருவதா ஒரு பக்கம் செய்திகள் வரும் நிலையில இந்த கூட்டணிக்கு 3 பேர் தான் தடங்கலாக இருப்பதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. 2024ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு தேமுதிக மற்றும் பாஜக ஆலோசனைகளை பண்ணிட்டு இருக்காங்களாம். அதிமுகவிடம் கூட்டணி தொடர்பாக நாங்கள் பேசவில்லை அப்படின்னுட்டு பாமக, தேமுதிக வெளிப்படையாக மறுத்தாலும் திரைமறைவாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டுதான் இருக்குதாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில அதிமுக தலைவர்கள் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவரது இல்லம் தேடி சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அரை மணி நேரம் வரைக்கும் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. ஆனா இதில் பேசப்பட்ட விஷயங்கள் பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகல. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பம். அதே மாதிரி பிரேமலதாவும் அதிமுக கூட்டணியில் இணையறதுக்கு சில நிபந்தனைகளை விதித்துள்ளதா கூறப்படுது. இருப்பினும் அது பற்றிய விவரம் எதுவும் வெளியாகல, ரகசியமாகவே தான் வைக்கப்பட்டிருக்கு. தேமுதிக அதிமுக தலைவர்கள் இடையேயான சந்திப்பு அப்படிங்கிறது மொத்தம் அரை மணி நேரம் வரைக்கும் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னு பாமக நினைக்கிறாங்களாம். லோக்சபா தேர்தலில் அன்புமணிக்கு சேலம் தொகுதியை கொடுக்க வேண்டும். அங்கே திமுக தற்போது வலிமை இழந்து விட்டது. மொத்தமாக 10 இடங்களில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் இடங்களை குறைத்து கொண்டு அன்புமணிக்கு மீண்டும் ராஜ்யசபா செல்ல வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு பாமக சார்பாக அதிமுகவிடம் அன்புமணி கோரிக்கை வச்சிருக்காராம். ராஜ்யசபா பதவிக்கு அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு கூறப்படுது. ராஜ்யசபா மட்டுமல்ல, சேலம் தொகுதியில எடப்பாடி ஆள் தான் நிப்பாரு. அங்கே கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே வேறு தொகுதியை கேளுங்கள்னு அதிமுக கரார் காட்டுறாங்களாம். இன்னொரு பக்கம் அதிமுகவை தங்களுடைய கூட்டணிக்கு இழுக்க பாஜக தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனா அந்த கூட்டணிக்கு 3 பேர் தான் தடங்களா இருக்கிறதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில நபர்கள். குறைந்தது அதற்கான முயற்சிகளாவது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கர்நாடகா உள்பட தென்னிந்தியாவில் பாஜக அடுத்தடுத்து தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த தொடர் தோல்விகளால அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சுமூகமாக போக டெல்லி பாஜக ஆலோசனை செய்து வர்றாங்களாம். 2024ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் கூடுதல் MP இடங்களை வெல்லும் விதமாகவும், 2026ஆம் ஆண்டு கூடுதல் சட்டசபை இடங்களை வெல்லும் விதமாகவும் பாஜக எடப்பாடியுடன் சமாதானமாகி செல்ல கூட இருக்காங்களாம். அதிமுகவுக்கான கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது அப்படின்னுட்டு பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா பேட்டி கொடுத்திருக்காரு. அவருடைய இந்த பேச்சுக்கு பின்பு முக்கியமான காரணம் இருக்கிறதா பாஜக வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. ஒன்று, தேசிய அளவுல பாஜக லோக்சபா தேர்தலில் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பாஜக கருதுறாங்க. இருந்தாலும் தென்னிந்தியாவில வலுவாக கால்பதிக்க வேண்டும் அப்படிங்கிறதிலும் பாஜக உறுதியா இருக்கு.
2, தமிழ்நாட்டிலிருந்து அமைச்சர்கள் வேண்டும் அப்படிங்கிறதுல பாஜக தீர்க்கமா இருக்காங்க. அதற்கு அதிமுக தயவு கண்டிப்பா தேவை. 3, 2024 கூட்டணி இருந்தாதான் 2026ஆம் ஆண்டும் சட்டசபை தேர்தலில் கூட்டணியை தொடர முடியும். 4, தென்னிந்தியாவில் பாஜக வலுவாக இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை சரி செய்யறதுக்காக அதிமுகவுடைய தேவை இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் பாஜக இறங்கி வருவதா கூறப்படுது. ஆனா பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இருக்கும் வரை அவர்களுடன் கூட்டணி வைக்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணத்துல அதிமுக தரப்பு நினைக்கிறாங்களாம். அதோடு இல்லாம அண்ணாமலை தலைவரா இருக்கிற வரைக்கும் அவங்களோட கூட்டணி வைத்துக் கொள்வதை எடப்பாடி விரும்பவே மாட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 பேர் தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாம தடங்களா இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.